இந்த ரமழான் இறுதி பத்து, இந்த ரமழானின் இறுதி பத்து குடும்பத்தோடு ஹயாத்தாக்கிற பத்தாக இருக்க வேண்டும் என்று நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் காரணம் அடுத்த வருஷம் சுவர் இல்லாத வாழ்க்கை, அடுத்த வருஷம் எனக்கு நிச்சயம் மரணம் என்ற வாழ்க்கையோடு தான் இந்த உலகத்தில் நான் வாழுகிறேன். ரசூலுல்லாஹ் இதா தகல அஷ்ருல் அவாஹிர், கடைசி பத்து வந்துட்டும் என்றால் சத்த மிஅஸரஹு, வேட்டிய ரசூலுல்லாஹ் இருக்க கட்டுவாங்க. நான் கேட்கிறேன், என்னதுக்கு ரசூலுல்லாஹ் வேட்டியை இருக்க கட்டணும்? ரமலான்ல மட்டுமா ரசூலுல்லாஹ் வணங்கினாங்க? ரமலான் அல்லாத காலத்துல வேற கூட வணங்கினார் ரசூலுல்லாஹ். உங்களுக்கு தெரியுமே, அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸே, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதரும் ஆயிஷா நாயகியும் தூங்குற போதும் நானும் விரும்பினேன், அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பினார்கள், இரண்டு பேரும் இல்லறத்தில் இணைய ஆசைப்பட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரம் என்னட்ட கேட்டாங்க, ஆயிஷா அம்மா என்ன உர்றீங்களா, படைத்த ரப்பை நான் வணங்க வேண்டும் என்று கேட்டார். ஆயிஷா அம்மா என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு இந்த நேரத்தில் இருப்பதுதான் எனக்கு விருப்பம் யா ரசூலுல்லாஹ், இருந்தாலும் நீங்கள் இறைவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அந்த திருப்தி, இதை விடவும் எனக்கு அது திருப்தி யா ரசூலுல்லாஹ். நீங்க போங்க யா ரசூலுல்லாஹ், உங்களோட ரப்ப நீங்க தொழுங்க யா ரசூலுல்லாஹ் என்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் எழும்பினார்கள், உது செய்கின்ற இடத்துக்கு போனார்கள், உது செய்தார்கள், தொழுகிற இடத்துக்கு வந்தார்கள், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினார்கள், பக்கா அழ ஆரம்பித்தார்கள். அழுகிறாரு அழுகிறாரு அழுகிறாரு, அழுது கொண்டே இருக்கிறாரு. சுஜூது செய்து ருக்கு செய்தார், மிக நீண்ட நேரம் ருக்கு செய்தார், சுஜூது செய்தார், மிக நீண்ட நேரம் சுஜூது செய்தார். நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தேன், அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தேன், பெரிய தாடி, கண்களில் இருந்து வந்த கண்ணீர்கள் எல்லாம் தாடியை நனைத்து விட்டது, தாடியால் வந்த கண்ணீர்கள் எல்லாம் நெஞ்சு பகுதியை நனைத்து விட்டது. சுஜூது செய்த இடத்தை பார்த்தேன், கண்களில் இருந்து வந்த கண்ணீர் எல்லாம் சுஜூது செய்த இடத்தை அப்படியே சிலாகித்து போயிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நீங்க இவ்வளவு பிரயத்தனம் எடுத்து நீங்க வணங்கணுமான்னு கேட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, ஆயிஷா அஃபலா அன் அகூன அபுதன் ஷகூரா, நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்க கூடாதான்னு கேட்டாங்க. இத்துணைக்கும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ரசூல் நோம்பல்லாத காலத்தில் கியாமுல்லையில் அவருடைய இவ்வளவு பெரிய இரவு நீண்ட நேர தொழுகையாக இருந்திருக்குமாக இருந்தால், பிலால் அவர்கள் வந்தார்கள், சுபஹுக்கு பாங்கு சொல்வதற்காக வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தார்கள். இரவு எழும்பின ரசூலுல்லாஹ் நின்று கொண்டே தொழுதிருக்கிறார் என்றால், நான் கேட்கிறேன், இறுதி பத்துல கொஞ்சமாவது லேட்டாகி நம்ம எல்லாரும் மஷூரா பண்ணி இந்த இறுதி பத்தை எப்படியாவது இறைவனுடைய திருப்தியையும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த நாளையும் அடைந்து கொள்வதற்காக என்னுடைய வாழ்க்கையின் கடைசி சந்தர்ப்பம் என்று ஆண்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் பள்ளியிலே இஅ்திகாஃப் இருந்து, பெண்கள் எல்லாம் வீடுகளிலே இருந்து இபாதத் செய்கின்ற நல்ல பழக்கத்தை இந்த ரமலானில் ஒரு திட்டம் போட்டு செய்கின்ற ஒரு குடும்பமாக ஏன் நம்மளால் இருக்க முடியாது? ரசூலுல்லாஹ் கடைசி பத்து வந்தால் அப்படியே வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வாங்க. ஐக்கல் அஹ்லஹு, குடும்பத்தை எழுப்பி விடுவாங்க, மனைவியை எழுப்புவாங்க, எல்லாரும் நின்று வணங்குவாங்க. சுபஹானல்லாஹ், பலமாக வீசுகின்ற காற்றை விடவும் தர்மம் செய்யக்கூடிய மனிதராக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. பலமாக வீசுகிற காற்றை விடவும் தர்மம் செய்கின்ற மனிதராக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அவ்வளவு அள்ளி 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 கொடுப்பாங்க, குர்ஆனை ஓதுவாங்க. சுபஹானல்லாஹ், இந்த ரமலானுல ரமலானுல குர்ஆன் இறக்கப்பட்ட இறை தூதர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களாம் வருவாங்களாம் வந்து ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட குர்ஆன பாடம் கொடுப்பாங்களாம். ரசூலுல்லாஹ் மரணிக்கிற அன்று வருஷம் இரண்டு முறை என்னிடத்தில் வந்தார் ஜிப்ரீல், இந்த குர்ஆனை இரண்டு முறை ஒப்புவித்தேன் நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சும்மா கேட்கிறேன், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த பூமியில் இறக்கப்பட்ட இந்த வேதம் ஒவ்வொரு ரமதானுடைய காலத்திலும் அல்லாஹ் தஆலா வானவருடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்துக்கு அனுப்பி ஓதி ஓதி காட்டச் சொன்ன இந்த வேதம் இன்றைக்கு ஊடுகள்ல ஓத முடியாத வேதங்களாக, பாடமில்லாத நெஞ்சரைகளாக, சவக்காலைகளாக இன்றைக்கு நம்முடைய உள்ளங்கள் மாறி போயிருக்குது என்றால், நம்மெல்லாம் உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாசத்துல தான் குர்ஆன் இறங்கியது என்ற அந்த வசனத்தை ஓதுறதுக்கு தகுதியானவர்களா என்று யோசிக்க வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. இந்த உலகத்திலே வாழ்ந்த இந்த உலகத்திலே வாழ்ந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவை மூன்றாக பிரிப்பாராம். நோன்பு காலத்தில் அல்ல, நோன்பல்லாத காலத்தில் அம்மா இரவை மூன்றாக பிரித்து ஒரு இரவுல அவர் வணங்குவார், இன்னும் ஒரு பகுதியில மனைவியை எழுப்புவார், இன்னும் ஒரு பகுதியில வேலைக்காரரை எழுப்பி இரவுகளை மூணாக பிரித்து அந்த வணக்கங்களை அவர்கள் செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த பூமிக்கு மேலே அவர்கள் எடுத்துக்கொண்ட வரலாறுகள் எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலும் இருந்தும் படித்துக் கொள்ளுகிற வரலாறுகள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானில இன்ஷா அல்லாஹ் நாம் மரணிக்க இருக்கிறோம் என்ற மரண பயத்தோடு, இது என்னுடைய இறுதியான ரமலான் என்ற எண்ணத்தோடு அழகான திட்டங்களை போட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு கணவன்மார்களோடு இருந்து வளமையாக ஆக்கினோம், அவித்தோம், சாப்பிட்டோம், குடித்தோம், கூத்தாடினோம், பெருநாள் கொண்டாடினோம், முடிந்து விட்டது என்ற சிந்தனைகளுக்கு அப்பால் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அழகிய முறையில் திட்டமிட்டு இந்த ரமலானை கழிக்குகின்ற நல்ல குடும்பமாக மாற வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் ஆழமாக அடிமனதில் அடிமனதிலே அந்த அந்த எண்ணத்தை எடுத்துக்கொண்டு இந்த ரமலானுடைய காலம் வருகிற போது இன்ஷா அல்லாஹ் நல்ல இபாதத்துக்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இந்த பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற நேரம் ஒரு செய்தியை சேர்த்து சிறப்பித்து சொல்றான். யார் ஒருவர் பாவ மன்னிப்பு நம்மகிட்ட கேட்கிறாங்களோ அவங்களோட பாவத்தையும் நான் நன்மையாக ஆக்கி கொடுப்பேன். நீங்க குடிச்சிட்டீங்களா? இப்ப அல்லாஹ் கிட்ட தௌபா செய்ய போறீங்களா? குடிக்க மாட்டேன் அல்லாஹ் கிட்ட சத்திய பிரமாணம் செய்து நீங்க தௌபா செய்றீங்களா? உங்களுக்கு என்ன தெரியுமா நன்மையா? குடிச்ச அந்த பாவத்தையும் அல்லாஹு தஆலா நன்மையாக ஆக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அந்த நன்மையை தருகிறான் என்ற செய்தியை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிற செய்தி. அப்படியான நிறைய பாவ மன்னிப்புக்கும் தர்மத்துக்கும் இந்த ரமதானை பயன்படுத்தி இபாதத்துக்கள் செய்து திட்டங்கள் போட்டு இந்த ரமதானை நல்ல முறையில் கழிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.